அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். fiqh ul muyassar என்கிற கிதாபிலே கிதாபு ஸலாத் என்னும் தொழுகையின் பாடத்தை பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தலைப்பு சுனனுஸ் ஸலாஹ். கடந்த பாடத்தில் வாஜிபாத்து ஸலாஹ் என்னும் தொழுகையில் என்னவெல்லாம் வாஜிபுகள் இருக்கிறது என்பது குறித்து பார்த்தோம். இந்த பதிவிலே சுனனுஸ் ஸலாத்தி, தொழுகையினுடைய சுன்னத்துக்கள் என்ன என்னவெல்லாம் தொழுகையில் சுன்னத்துகளாக இருக்கிறது என்பது குறித்து நாம் பார்ப்போம். துசன்னுல் உமூருல் ஆதியது ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையிலே பின்வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சுன்னத்துகளாகும். வயம்பகி கட்டாயமாகும், அல் அமலு பிஹா அதை கொண்டு அமல் செய்வது, லி தகூன ஸலாத்து காமிலத்தன் தொழுகை முழுமையடைவதற்கு, வதப்கன் லிகௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ், ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நீங்கள் தொழுங்கள், என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று அவர்கள் சொன்ன நபிமொழியை கேட்டு நடந்ததாக ஆகுவதற்கு இதை கொண்டு அமல் செய்வது கட்டாயமாகும் அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது, ஐ யகூம ஐந்த தஹ்ரீமதி முஸ்தவியன். ஐ யகூம நிற்பது, நிலையில் நிற்பது. ஐந்த தஹ்ரீமதி, தஹ்ரீமத் என்றால் இது தக்பீர் தஹ்ரீமா, முதலா தொழுகையுள் நுழைவதற்கு நாம் கட்டக்கூடிய முதலாவது தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்று கட்டக்கூடிய முதலாவது தக்பீர். அதற்காக நாம் முதலில் நிற்க வேண்டும். முஸ்தவியன் நேராக, சாய்ந்த வண்ணம் இருக்கக்கூடாது, நேராக. மின் கைரி ஐ யுதஅதிஅ ரஅஸஹு, தலையை வந்து கீழே சாய்த்து இருக்காத வண்ணம் நேராக நிற்கணும். இரண்டாவது, ஐ யர்ஃபஅ யதைஹி கப்ல தஹ்ரீமதி ஹிதா அல் உதுனைன். ஐ யர்ஃபஅ யதைஹி, அவருடைய இரு கையையும் உயர்த்த வேண்டும். கப்ல தஹ்ரீமதி, தக்பீர் தஹ்ரீமாவிற்கு முன்பு, ஹிதா அல் உதுனைன் இரண்டு காதுகளுக்கும் சமமாக, அந்த காதினுடைய அளவுக்கு உயர்த்தணும். இப்போ கீழே அடிக்குறிப்பில் வந்து ரெண்டாவதை பாருங்கள் இந்த பேஜில், வல் மர்அத்து தர்ஃபஉ யதைஹா கப்ல தஹ்ரீமதி ஹிதா அல் மன்கிபைன். அதாவது இரண்டாவது பாயிண்ட்டு, ஆண்கள் வந்து தக்பீர் தஹரீமாவில் அல்லாஹ் அக்பர்னு தொழுகைக்குள்ளே நுழையும் பொழுது கையை காது வரைக்கும் உயர்த்தணும். ஆனால் பெண்கள் தங்களுடைய தோள் வரைக்கும் உயர்த்தினால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, ஐ யகூன பாத்தினல் கஃபைன், ஐ யகூன பாத்தினுல் கஃபைனி வல் அசாபிஉ முஸ்தக்பிலன் நஹ்வல் கிப்லதி. பாத்தினுல் கஃபைன் உள்ளங்கை, வல் அசாபிஅ இன்னும் விரல்கள், இந்த ரெண்டும் எப்படி இருக்கணும்னா முஸ்தக்பிலன் நஹ்வல் கிப்லதி, கிபிலாவை முன்னோக்கிய வண்ணம் இருக்கணும். ஹால ரஃப்இல் யதைன், தொழுகைக்காக கையை உயர்த்தும் பொழுது உள்ளங்கையும் விரல்களும் முன்னோக்கிய வண்ணம் இருக்கணும்.
இதெல்லாம் சுன்னத்துகள். நான்காவது, ஐ யத்ருக்கல் அசாபிஅ அலா ஹாலிஹா மன்ஷூரத்தன். அசாபிஅ விரல்களை வந்து நம்ம விடணும். அலா ஹாலிஹா அதனுடைய இயற்கை தன்மையில், மன்ஷூரத்தன் நார்மலாக விரிந்து இருக்கக்கூடிய வண்ணம். இப்போ நார்மலாக வந்து அசந்து தூங்குறாங்கன்னா ஒருத்தவங்களுடைய எப்படி இருக்கும், நார்மலாக விரிந்த வண்ணம் இருக்கும். அந்த அளவில் வந்து விரல்களை விடணும். ரொம்ப குறுக்கியோ இல்லை மடக்கியோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நார்மலாக விரல்களை விடணும். எந்த நேரத்தில்? வக்த ரஃபஇல் யதைன், கையை உயர்த்தும் பொழுது. ஃபலா யதும்முஹா குல்ல பம்மி, ரொம்ப அதனை வந்து சேர்த்து கொள்ளவும் கூடாது விரல்களை. வலா யுஃபர்ரிஜுஹா குல்ல தஃப்ரீஜி, ரொம்ப அதனை விரித்து கொள்ளவும் கூடாது. ஐ யதஅ யதஹுல் யும்னா அலா யதிஹில் யுஸ்ரா, யதஹுல் யும்னா அவருடைய வலது கையை வைக்க வேண்டும். அலா யதிஹில் யுஸ்ரா அவருடைய இடது கையின் மீது. தஹ்த சுர்ரத்திஹி அந்த தொழக்கூடிய நபரினுடைய தொப்புள் பகுதிக்கு கீழாக. தஹ்த சுர்ரத்திஹினா அவருடைய தொப்புளுக்கு கீழாக வைக்கணும் கையை. இடது கையின் மேல் வலது கையை வைத்து அதனை தொப்புளுக்கு கீழாக வைக்கணும். இந்த அடிக்குறிப்பில் மூன்றாவது பார்த்தீங்கன்னா, வல் மர்அது தபஉ யதைஹா அலா சத்ரிஹா, ஆண்கள் எப்படி வந்து கையை ஒன்று கூட்டி தொப்புளுக்கு கீழே வைக்கிறாங்களோ பெண்கள் வந்து அவங்களுடைய நெஞ்சு பகுதியில் வைப்பாங்க, அப்படி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆண்களை போல அல்லாது இந்த ஒரு சில விஷயங்களில் மட்டும் மாறுபடும். ஆறாவது, ஐ யஜ்அல பாத்தின கஃபிஹில் யும்னா, ஐ யஜ்அல பாத்தின கஃபிஹில் யும்னா அலா ஸாஹிரி கஃபிஹில் யுஸ்ரா. வலது கையினுடைய உட்பகுதி, பாத்தினு கஃபிஹில் யும்னானா வலது கையினுடைய உட்பகுதி, அதாவது வலது கையினுடைய உள்ளங்கையை எது மேலே வைக்கணும்னா அலா தாஹிரி கஃபிஹில் யுஸ்ரா, இடது கையினுடைய வெளிப்புறம் அதன் மீது வைக்கணும். முஹல்லிகன் பில் ஹின்சரி வல் இப்ஹாமி அலர் ருசுகி. ருசுகு அப்படின்னா மணிக்கட்டு, இப்ஹாம் அப்படின்னா கட்ட விரல், ஹின்சர்னா சுண்டு விரல். இப்போ முஹல்லிகன், முஹல்லிக்னா சூழ்ந்த வண்ணம் அப்படின்னு அர்த்தம். சர்க்கிளாக வைக்கணும். இடது கையின் மீது வலது கையை மேலே வைக்கிறோம்ல, அப்படி வைக்கும் பொழுது நம்மளுடைய வலது கையினுடைய கட்டை விரலும் சுண்டு விரலும் அந்த மணிக்கட்டை வந்து ரவுண்டாக பிடிக்கிற வண்ணத்தில் இருக்கணும். அதுதான் இதில் சொல்கிறாங்க. ஏழாவது, ஐ யக்ரஅ அஸ்ஸனாஅ அகிப வதுஇல் யதைனி தஹ்த சுர்ரதி, தொப்புளுக்கு கீழாக ரெண்டு கையையும் வந்து வச்ச உடனே, தக்பீர் கட்டி கொண்டு போய் கீழே தொப்புள் கீழே வைப்போம்ல, நம்ம தக்பீர் கட்டி வைப்போம்ல கையை, அப்படி வச்ச பிறகு சனா ஓத வேண்டும். ஐ யக்ரஅ சனா அகிப வதுஇல் யதைனி தஹ்த சுர்ரத்தி, தொப்புளுக்கு கீழாக இரண்டு கையையும் தக்பீர் கட்டி வைத்த பின்பு சனா ஓத வேண்டும். வஸ்ஸனாஉ அன் யகூல், அந்த சனாவாகிறது எப்படின்னா சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, யா அல்லாஹ் உன்னுடைய புகழை கொண்டு நீ பரிசுத்தமானவனாக இருக்கிறாய். வதபாரக ஸ்முக, உன்னுடைய பெயர் வந்து பரக்கத் பொருந்தியதாக இருக்கிறது. வதஆலா ஜத்துக, உன்னுடைய மகிமைத்தனம் உயர்ந்ததாக இருக்கிறது. வலா இலாஹ கைருக், உன்னை அல்லாது வேறு இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனா, அல்லாஹுவை புகழுவது. எட்டாவது ஐ யகூல கபுல கிராஅத்தில் ஃபாத்திஹத்தி, ஃபாத்திஹா சூரா ஓதுவதற்கு முன்பு சொல்ல வேண்டும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அது சுன்னத். ஒன்பதாவது ஐ யகூல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபி குல்லி ரக்அத்தின் கப்லல் ஃபாத்திஹத்தி, ஃபாத்திஹாவிற்கு முன்பு ஒவ்வொரு ரக்அத்திலும் பிஸ்மில்லாஹ் சொல்லுவது சுன்னத்து. பத்தாவது ஐ யகூல ஆமீன் சிர்ரன், அமைதியாக ஆமீன் சொல்ல வேண்டும். இந்தல் ஃபராகி மினல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா ஓதி முடித்த பின்பு, இது சுன்னத்து. 11வது ஐயத்ருக ஃபில் கியாமி ஃபுர்ஜதன் பைன கதமைஹி, பைன கதமைஹ் ரெண்டு கால்களுக்கும் மத்தியில் ஃபுர்ஜதன் ஒரு இடைவெளி விட வேண்டும். ஃபில் கியாமி நிலையில் நிற்கும் பொழுது அப்படி விடணும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு? கத்ர அர்பஇ அசாபிஇன், 4 விரல்களுடைய அளவுக்கு. நார்மலாக 4 விரல்கள் வைத்தால் என்ன அளவு இருக்குமோ அந்த அளவு வைத்தால் போதும். 12வது அன் யக்ரஅ ஃபி துஹரி வல் ஃபஜ்ரி பஅதல் ஃபாத்திஹதி சூரத்தன், அன் யக்ரஅ ஃபி துஹரி வல் ஃபஜ்ரி, துஹர்லையும் ஃபஜ்ர்லையும் ஃபாத்திஹாவிற்கு பின்பு சூரா ஓத வேண்டும். இப்போ சூராவினுடைய அளவை சொல்ல வர்றாங்க. சூரத்தன் மின் திவாலில் முஃபஸ்ஸலி, திவாலுல் முஃபஸ்ஸல் என்று சொல்லக்கூடிய அது என்னன்னா சூரா ஹுஜராத்தில் இருந்து சூரத்துல் புரூஜ் வரைக்கும். சூரத்துல் ஹுஜராத் 26வது ஜூஸில் இருக்குது. சூரத்துல் புரூஜ் வந்து 30வது ஜூஸில் இருக்குது. இப்போ இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய சூறாக்களுடைய அளவு என்னவோ அந்த அளவுக்கு ஓதணும் ஃபஜ்ர்லையும் துஹர்லையும். வஃபில் அஸ்ரி வல் இஷாஇ சூரத்தன் மின் அவ்சாத்தில் முஃபஸ்ஸலி, இஷாவிலையும் அசர்லையும் அவுசாத்துல் முஃபஸ்ஸல் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் புரூஜில் இருந்து சூரத்துல் பையினா வரைக்கும், லம் யகுன் இல்லதீனன்னு ஆரம்பிக்கின்ற சூரா, அந்த சூரத்துல் பையினா வரைக்கும் இருக்கக்கூடிய சூறாக்களினுடைய அளவு என்னவோ அந்த அளவை இஷாவிலையும் அசர்லையும் ஓதணும். அடுத்து ஒஃபில் மக்ரிபி சூரத்தன் மின் கிசாரில் முஃபஸ்ஸலி, கிசாருல் முஃபஸ்ஸல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான சூறாவை மக்ரிபில் ஓதணும். அது என்ன அளவு? சூரத்துல் பையினாவிலிருந்து சூரா நாஸ் வரைக்கும். இது 12வது, இது சுன்னத்.
13வது அன் யுதீல ரக்அ ரக்அத்தல் ஊலா மின ரக்அத்தி ஸானியா ஃபில் ஃபஜ்ரி ஃபகத். ஃபஜ்ரில் மட்டும் இரண்டாவது ரக்காத்தை விட முதலாவது ரக்காத்தை கொஞ்சம் நீட்டிக்கொள்ளுவது சுன்னத்து. 14வது தக்பீரத்துர் ருகூ, நிலையிலிருந்து ருகூவுக்கு செல்லக்கூடிய அந்த தக்பீர், அல்லாஹ் அக்பர்ன்ட்டு ருக்கு போவோம்ல, அந்த தக்பீர் சொல்லுவது சுன்னத். 15வது அன் யஅஹுத ருக்பதைஹி பியதைஹி ஹாலர் ருகூஇ. ஹாலர் ருகூஇ, ருகூவின் போது ரெண்டு கைகளையும் முட்டியின் மீது வைக்கணும் அப்படின்றாங்க. ரெண்டு கைகளையும் இரண்டு முட்டிகளின் மீது வைக்க வேண்டும். வயுஃபர்ரிஜ அஸாபிஅஹு, அப்படி வச்சிருக்க நிலையில வந்து விரல்களை கொஞ்சம் விரித்து வைத்துக் கொள்ளணும் அப்படின்றாங்க. 16வது அன் யப்சுத தஹ்ரஹு, முதுவை விரிந்த வண்ணம் வைக்கணும், குறுக்கி கொள்ளக்கூடாது ருக்குல. வயுசவ்வி ரஅஸஹு பிஅஜுஸிஹி, தலையும் நம்முடைய நாம் அமரக்கூடிய பித்தட்டு பகுதியும், தலையும் அந்த பித்தட்டு பகுதியும் சமமாக இருக்கும் வண்ணம் சரியாக குனியணும், அது சுன்னத். வயன்சிபு சாகைஹி ஹாலர் ருகூஇ, காலை வந்து நேராக வைத்திருக்கணும் அந்த ருகூவின் போது. 17வது அன் யகூல ஃபிர் ருகூ, ருகூவிலே சொல்ல வேண்டும் சுப்ஹான ரப்பியல் அதீம், மகத்தான எனது இறைவன் மிகவும் தூயவன் அப்படின்ற அந்த திக்கரை சொல்ல வேண்டும். ஸலாஸ மர்ராத்தின் அலல் அகல், மினிமம் 3 டைம்ஸ், அதாவது குறைந்தபட்சம் ஒரு 3 முறை இந்த மாதிரி சொல்லுவது. 18வது அன் யுபாஇத ரஜுலு யதைஹி அன் ஜம்பைஹி ஹால ருகூஇ, ருகூவின் போது தன் உடலை விட்டும் கையை கொஞ்சம் தள்ளிய வண்ணம் வைக்கணும். உடல், ஏன்னா ருக்கூல முட்டிங்கால பிடிச்சி நிற்போம், அந்த நேரத்தில் கை உடலோடு சேர்ந்து இருக்கக்கூடாது, தள்ளிய வண்ணம் இருக்கணும். 19வது அன் யகூலல் இமாமு இந்த ரஃபஇ ரஅஸி மினர் ருகூ, ருகூவிலிருந்து தலையை உயர்த்தும் போது இமாம் சொல்ல வேண்டும் சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா, அல்லாஹுவை யார் புகழ்ந்தாரோ அந்த புகழ்ச்சியை அல்லாஹ் கேட்டுவிட்டான் என்ற திக்ர். வல் முக்ததி யகூலு சிர்ரன், அந்த தொழுகையை பின்பற்றி தொழுகக்கூடிய நபர் சத்தமில்லாமல் அமைதியாக சொல்ல வேண்டும் ரப்பனா வலக்கல் ஹம்து, இறைவா உனக்கே புகழனைத்தும். வல் முன்ஃபரிது, இமாமை பின்பற்றி தொழாத நபர், அதாவது தனியாக தொழக்கூடிய நபர், இமாமை பின்பற்றி தொழுகலை தனியாக தொழுகிறார், அவர் தான் முன்ஃபரித். அவர் சொல்லணும் யஅதி பிஹிமா ஜமியான், இந்த ரெண்டையுமே இந்த ரெண்டையும் அவர் சொல்லணும். அடுத்து 20வது தக்பீரத்து சுஜூத். ருக்கூவிலிருந்து எழுந்த பின்பு சஜிதாவுக்கு போகக்கூடிய தக்பீர் இருக்கே, அந்த தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய அந்த தக்பீர் சுன்னத்து. 21வது அன் யதஅ ருக்பதைஹி சும்ம யதைஹி சும்ம வஜ்ஹஹு இந்த சுஜூத். சுஜூதின் போது ஃபஸ்ட்டு முட்டி, ரெண்டு முட்டியும் கீழே வைக்கணும் தரையில், அடுத்து ரெண்டு கைகளை வைக்கணும், அடுத்து முகத்தை வைக்கணும். இது சுன்னத். இந்த வரிசை அமைப்பு சுன்னத். 22வது ஐ யர்ஃபஅ. இப்போ எப்படி சஜிதாவிலிருந்து எந்திரிப்பது? ஐ யர்ஃபஅ வஜ்ஹஹு சும்ம யதைஹி சும்ம ருக்பத்தைஹி. முகத்தை உயர்த்தணும், பின்பு கையை உயர்த்தணும், பின்பு முட்டியை உயர்த்தணும், ரெண்டு முட்டிகளையும். இந்த நுஹூதி மின சுஜூத், சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கும் போது. 23வது அன் யதஅ வஜ்ஹஹு பைன கஃபைஹி ஹால சுஜூத். சஜிதாவின் போது முகத்தை வந்து ரெண்டு கைகளுக்கும் மத்தியில் வைக்கணும். சஜிதாவில் கீழே கையை ஊண்டி இருப்போம்ல, ரெண்டு கைகளையும், அந்த ரெண்டு கைக்கும் மத்தியில் முகம் இருக்கணும். இது சுன்னத். அடுத்து இங்கே பார்த்தோம் 24வது ஐ யுபாஇத பத்னஹு அன் ஃபஹ்தைஹி. நம்முடைய ரெண்டு தொடைகளை விட்டும் வயிற்றை தள்ளிய வண்ணம் வைக்கணும். அந்த ரெண்டுக்கும் மத்தியில் கேப் இருக்கணும். இப்போ பெண்கள் வந்து அந்த குறுக்கி செய்வது போன்று அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ சஜிதாக்கு போகிறோம்னா நம்முடைய தொடை பகுதிக்கும் நம்முடைய நெஞ்சு வயிற்று பகுதிக்கும் மத்தியில் வந்து கேப் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து வயுபாஇத மிர்ஃபகைஹி அன் ஜம்பைஹி. நம்முடைய உடலை விட்டும் அந்த இரு முழங்கைகள், அதாவது சஜிதாவில் ஊண்டி இருக்கிறப்ப நம் முழங்கை உடலுக்கு பத்தியில் இருக்கும்ல, அதை உடம்போடு ஒட்டி வைக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும் அப்படின்றான். வயுபாஇத திராஇஹி அனில் அர்தி ஹால சுஜூத். நம்முடைய உள்ளங்கை ஊண்டி இருக்கும் தரையில், அந்த உள்ளங்கையிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய கைப்பகுதி இருக்கே, அந்த கைப்பகுதி தரையோடு தரையாக சேர்ந்து இருக்கக்கூடாது. இல்லாமல் அது வந்து தரையில இருந்து உயர்ந்த வண்ணம் இருக்கணும். பாம் மட்டும்தான், அந்த உள்ளங்கை மட்டும்தான் கீழே இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. இது வந்து சுன்னத். 25வது அன் தகூன அசாபிஉல் யதைனி மத்மூமத்தன் ஹால சுஜூத். சுஜூதிலே ரெண்டு கைகளினுடைய விரல்கள் சேர்ந்த வண்ணம் இருக்கணும், ரொம்ப விரிச்சு வைக்கக்கூடாது, நார்மலாக சேர்ந்த வண்ணம் இருக்கணும். அது சுன்னத். 26வது அன் தகூன அசாபிஉல் கதமைனி முஸ்தக்பிலத்தன் நஹ்வல் கிப்லதி ஹால சுஜூத். சுஜூதிலே கிபிலாவை நோக்கிய வண்ணம் இருக்கணும். எது? இரண்டு கால்களினுடைய விரல்கள்.
அடுத்து 27வது அன் யகூல ஃபி சுஜூதி, சுஜூதிலே சொல்ல வேண்டும், சுப்ஹான ரப்பியல் அஅலா, உயர்வான எனது இறைவன் மிகவும் தூயவன் என்ற அந்த திக்ரை சுஜூதிலே சொல்ல வேண்டும். சிர்ரன், அமைதியா, அதாவது சத்தம் இல்லாமல் சொல்லணும். சலாச மர்ராத்தின் அலல் அகல், குறைஞ்சபட்சம் 3 முறை சொல்ல வேண்டும். ஐ யுகப்பிர, தக்பீர் சொல்ல வேண்டும். லிர்ரஃபஇ மின சுஜூத், சுஜூதிலே இருந்து எழுவதற்கு தக்பீர் சொல்லுவது, அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய தக்பீர் சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து ஐ யன்ஹத மின சுஜூதி பிலா குஊதின் வலா இஅ்திமாதின் பியதைஹி அலல் அர்தி இல்லா இதா கான லஹு உதுருன். நல்லா கவனிக்கணும். ஐ யன்ஹுத மின சுஜூத், ஐ யன்ஹத மின சுஜூத், சுஜூதில் இருந்து எழுந்திருக்கணும். பிலா குஊதின், எழுந்திருப்பது நேராக எந்திரிச்சு நிற்கணுமே தவிர எந்திரிச்சு உக்காந்துட்டு அப்புறமா எந்திரிச்சு நிற்கக்கூடாது. சுஜூதில் இருக்கோம்னா அங்கேருந்து எழுந்து நேராக கியாமுக்கு போயிடணும். எழுந்து உக்காந்துட்டு அப்புறமா எந்திரிக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது என்னது? வல இஅ்திமாதின் பியதைஹி அலல் அர்தி, கையை வந்து பூமியில் ஊண்டன வண்ணத்துக்கே எந்திரிக்கக்கூடாது. சுஜூதிலிருந்து எந்திரிச்சோம்னா எந்திரிச்சு நம்ம தொடையில் கையை வச்சு நம்ம எந்திரிச்சிடணுமே தவிர பூமியில் ஊண்டின வண்ணமே எந்திரிக்கக்கூடாது. மேலே எந்திரிக்கிற வரைக்கும் வயசானவங்க எந்திரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி எந்திரிக்கக்கூடாது. இல்லா இதா கான லஹு உதுருன், அவருக்கு தங்கடம் இருந்தாலே தவிர, அதாவது அப்படி நேராக எந்திரிக்க முடியாதுன்ற மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம், இல்லை கை காலில் ரொம்ப வலியுடையவங்களாக இருக்கலாம். இப்படின்ற சூழ்நிலை இருக்கிறவங்க செஞ்சால் தவறு கிடையாது. அல்லாமல் செய்வது வந்து அது சுன்னத்திற்கு மாற்றமானது, அப்படி செய்ய வேண்டிய தேவையில்லைன்றாங்க. அடுத்து எங்கடா 30, ஐ யதஅல் யதைனி அலல் ஃபஹ்தைன், ரெண்டு தொடைகளின் மீதும் ரெண்டு கைகளையும் வைப்பது. பைன சஜிதத்தைன், இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில், ரெண்டு சஜிதாக்கு மத்தியில் எழுந்து உட்காரும் பொழுது கைகளை தொடையின் மீது வைக்கணும். கமா யதஉஹுமா ஹாலத் தஷஹுதி, அத்தஹியாத்தில் அமர்ந்திருக்கப்ப எப்படி கையை வச்சிருப்போமோ அந்த மாதிரி வைக்கணும்னு சொல்கிறாங்க. 31வது ஐ யஃப்தரிஷ ரிஜுலஹுல் யுஸ்ரா வயன்சிப ரிஜ்லஹுல் யும்னா ஃபில் ஜல்சதி ஃபில் குஊதில் அவ்வலி வல் அஹீரி. அது முதலாவது அத்தஹியாத்தாக இருக்கட்டும், இல்லை இரண்டாவது அத்தஹியாத்தினுடைய இருப்பாக இருக்கட்டும், அந்த ரெண்டுலையும் என்ன செய்யணும்னா அந்த அமர்வின் போது ஐ யஃப்தரிஷ ரிஜுலஹுல் யுஸ்ரா, இரண்டு, அதாவது இடது காலை வந்து மடித்து உட்காரணும். அந்த இடது காலை வந்து மடித்து அதன் மீது நம்ம அமர்ந்திருப்போம், மடித்து வைக்கணும். ஒயன் சிப ரிஜுலஹுல் யும்னா, அந்த வலது காலை என்ன செய்யணும்னா அந்த காலை ஊண்டி நிமித்தி வைக்கணும். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
இடது காலை வந்து உள்பக்கமாக வச்சு மடக்கி வச்சுருக்கணும். வலது காலை வந்து அந்த வலது காலின் மீது அமராமல் அந்த கால் வந்து சைடில் இருக்கணும். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. இது 31. 32வது, ஐ யுஷீர பில் இஸ்பஇல் முசப்பஹதி ஃபித் தஷஹுதி. அத்தஹியாத்தில் வந்து ஆள்காட்டி விரலாக இருக்கக்கூடிய, கலிமா விரலாக இருக்கக்கூடிய அந்த விரலை கொண்டு இஷாரா செய்யணும், சமிக்கை செய்யணும். ஆனால் அந்த ஒரு முறை நாம் தூக்கி இறக்குவோம்ல, அதை சொல்கிறாங்க. யர்ஃபஉஹா இந்த கௌலி லா இலாஹ, லா இலாஹ என்று சொல்லும் பொழுது உயர்த்தணும். வயதஉஹா இந்த கௌலிஹி இல்லல்லாஹ், இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அந்த விரலை போட்டுவிட வேண்டும். 33வது, ஐ யக்ரஅ சூரத்தல் ஃபாத்திஹதி ஃபி ரக்அத்தைனில் உஹரயைனி மினத் துஹரி வல் அஸ்ரி வல் இஷாஇ வ ஃபி ரக்அத்தி ஸாலிஸதி மினல் மக்ரிப். மக்ரிபுடைய மூணாவது ரக்காயத்தில் இஷா, அசர் மற்றும் துஹருடைய தொழுகையில் இருக்கக்கூடிய பிந்தைய ரெண்டு ரக்காயத்தில் இந்த எல்லாத்துலேயும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது இது சுன்னத்து. அடுத்து 34வது, ஐ யுஸல்லிய அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத தஷஹுதி ஃபில் குஊதில் அஹீரி. இரண்டாவது ரக்கா, அதாவது அத்தஹியாத்தில் இறுதி இருப்பில் அத்தஹியாத்துக்கு பின்பாக ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லுவது சுன்னத்து. ஐ யதுஉ லினஃப்ஸிஹி பஅத ஸலாத்தி அலன் நபி பில் அத்இய்யத்தில் மஅசூரத்தி. அத்இய்யத்தில் மஅசூரனா ஹதீஸில் வந்த துஆக்கள், அந்த துஆக்களை ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொன்ன பின்பு அந்த துஆ செய்வது சுன்னத்து. அப்போ ஒமினல் அத்இய்யத்தில் மஅசூரத்தி, இப்போ ஹதீஸில் வந்து துஆன்றது இங்கே எதை சொல்கிறாங்கன்னா, நம்ம நார்மலாக ஓதுவோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வலா அலி இப்ராஹிம இப்படின்ற இந்த ரெண்டு சலவாத்து, அதே மாதிரி பாரக்தா அலா இப்ராஹிம, இந்த சலவாத்து ஓதுன பின்பு அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதின்னு ஓதுவோம்ல, அந்த துவா வளமையாக ஓதுவது. அதே போன்ற துவா இது, இதனையும் ஓதலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்க துவா, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, யா அல்லாஹ் எனக்கு நானே அநீதம் இழைத்து கொண்டேன். வ இன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த், யா அல்லாஹ் உன்னை தவிர வேறு யாரும் இந்த பாவங்களை மன்னிப்பவர்கள் கிடையாது. ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தம் மின் இந்திக, உன் புறத்திலிருந்து எனக்கு மன்னிப்பை நீ வழங்கிவிடு, என்னை மன்னித்து விடு. வர்ஹம்னி, இன்னும் எனக்கு இரக்கம் காட்டு. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நீயே மன்னிப்பவனும் இரக்கமுடையவனுமாக இருக்கிறாய் அப்படின்ற அந்த துஆவை ஓத வேண்டும். இது சுன்னத். 36வது, ஐ யல்தஃபித, திரும்ப வேண்டும். யமீனன் வஷிமாலன், வலதுபுறமும் இடதுபுறமும். இந்த கௌலிஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லும் பொழுது வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் திரும்ப வேண்டும். இது சுன்னத்து. வ ஐ யஅதியல் இமாமு பி தக்பீராத்தில் இன்திகாலி ஜஹரன். தக்பீராத்துல் இன்திகால் அப்படின்னா ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு போகும் பொழுது சொல்லக்கூடிய தக்பீர். இப்போ உதாரணத்துக்கு கியாமில் இருந்து ருக்குவுக்கு போகும்போது தக்பீர் சொல்லுவோம், ருக்குவில் இருந்து சஜிதாவுக்கு போகும்போது அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்லுவோம், அங்கேருந்து எந்திரிக்கும் பொழுது தக்பீர் சொல்லுவோம். இந்த தக்பீர்லாம் இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் தக்பீராத்துல் இன்திகால். இப்படிலாம் இந்த நிலையில் வந்து யார் தொலை வைக்கிறாரோ அந்த இமாம் இதனை எல்லாம் சவுண்டாக சொல்லுவது சுன்னத்து அப்படின்றாங்க. வல் முக்ததி யஅதி பிஹா சிர்ரன். அப்போ இமாமை பின்பற்றி தொழக்கூடிய அந்த பின்னாடி தொழக்கூடிய நபர் இதனை அமைதியாக சொல்லிக்கொள்ள வேண்டும். 38 أن يقول الإمام السلام عليكم ورحمة الله جهرا والمقتدي يأتي بها سرا. தொழுகையை முடித்துக் கொள்வதற்கு சொல்லக்கூடிய அந்த சலாம் அதனை இமாம் வந்து சவுண்டாக சொல்லணும். இமாமை பின்தொடர்ந்து தொழக்கூடியவர் சத்தம் இல்லாமல் சொல்ல வேண்டும். 39வது ஐ என்வி அல் இமாமு பித் தஸ்லீமத்தைனி. சொல்லக்கூடிய அந்த இரண்டு சலாமையும் இமாம் வந்து நியத்து வைக்கணும். பித் தஸ்லீமத்தைனி அர் ரிஜாலி, தொழக்கூடிய அந்த நபர்களுக்கும் அந்த மனிதர்களுக்கும் யாரெல்லாம் பின்பற்றி தொழுகிறாங்களோ அவங்களுக்கும். வல் ஹஃபதத்தி, வல் ஹஃபதத் அப்படின்னா மக்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய மலக்குமார்கள், அவர்களையும் நியத்து வைத்துக் கொள்ளணும் அந்த சலாமுக்கு. வசாலிஹில் ஜின்னி, ஜின்களில் இருக்கக்கூடிய நல்லவர்கள், நல்ல ஜின்கள், அவர்களை எல்லாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். யாரு? இமாம். வாய் என்வி அல் முக்ததி இமாமஹு மஅல் கௌமி ஃபி ஜிஹத்தில் இமாமி. பின்னாடி பின்பற்றி தொழக்கூடிய அந்த நபர் அவர்கள் இருக்காங்கல்ல, இமாமை பின்பற்றி தொழக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாரை நியத்து வைக்கணும்னா இமாமையும் அவர்கள் எந்த பக்கம் திரும்பி சொல்கிறாங்களோ அந்த பக்கம் சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள், அவங்களோடு அமர்ந்து தொழக்கூடிய அந்த மனிதர்களையும் அவர்கள் வந்து நியத்து வைத்துக் கொள்ளணும் அந்த சலாமுக்கு. சலாம் அலைக்கும் சலாம் சலாம் சொல்கிறோம்னா அந்த சலாம் யாருக்கு சொல்கிறோன்னு இருக்குல்ல, அது அப்படி யாருக்கு சொல்லணுன்றதை நியத்து வைக்கணும்னு சொல்லி தர்றாங்க. அந்த பின்னாடி பின்பற்றி தொழக்கூடியவர்கள் இமாமையும் அந்த கூட தொழக்கூடிய அந்த நபர்களையும் நியத்து வைத்து சலாம் சொல்லணும். என்வி அல் முன்ஃபரித், இமாமாகவும் இல்லாமல் இமாமை பின்பற்றியும் தொழாமல் தனியாக தொழக்கூடிய நபர் அவர் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல் மலாயிகத ஃபகத், மலக்குமார்களுக்கு என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். 40வது ஐ யஹ்ஃபித சௌதஹு பித்தஸ்லீமத்தி ஸானியதி மினல் ஊலா. முதல் சலாமை விட இரண்டாவது சலாமை கொஞ்சம் சத்தத்தை குறைத்து சொல்ல வேண்டும். 41வது ஐ யப்தஅ பித்தஸ்லீமதி மினல் யமீன். சலாம் சொல்லுவதை வலதுபுறத்தில் இருந்து ஆரம்பிப்பது சுன்னத்து. மற்றும் 42வது ஐ யகூன சலாமுல் முக்ததி முகாரினன் லிசலாமி இமாமிஹி.
முக்ததியுடைய இமாமை பின்பற்றி தொழக்கூடியவர்களுடைய சலாம் அந்த இமாமுடைய சலாமோடு ஒத்துப்போனதாக இருக்கணும். அவங்க எப்போ சலாம் கொடுக்குறாங்களோ அவங்களோட சேர்ந்து நம்ம சலாம் கொடுக்கணும், எப்போ சலாத்தை முடிக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து நம்மளும் முடிக்கணும். அந்த ரெண்டும் ஒத்து போகணும், அது சுன்னத்து. அடுத்து 43வது, ஐயன்ததிரல் மஸ்பூகு ஃபராகல் இமாமி மினத் தஸ்லீமத்தைன். மஸ்பூக் அதாவது தொழுகைக்கு லேட்டாக வந்து, அதாவது ஒரு ரக்காயத்தோ இல்லை ரெண்டு ரக்காயத்தோ மிஸ் பண்ணி வந்து ஜாயின் பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் அந்த மஸ்பூக். அப்படி தொழக்கூடியவர்கள் வந்து வெயிட் பண்ணணும். எதுக்காக வெயிட் பண்ணணும்? ஃபராகல் இமாமி மினத் தஸ்லீமத்தைன், இமாம் வந்து ரெண்டு சலாமும் சொல்லி முடிக்கிறதுக்கு அவங்க வெயிட் பண்ணணும். ஃபலா யகூமு, அவர் வந்து எழக்கூடாது. லி இத்மாமி சலாத்தி, அவருடைய தொழுகையை பூர்த்தி செய்வதற்காக அவர் எழக்கூடாது. கபுல ஃபராகில் இமாமி மினத் தஸ்லீமத்தைன், ரெண்டு சலாமையும் இமாம் கொடுத்து முடிப்பதற்கு முன்பாக அவர் எழக்கூடாது. லேட்டாக வந்து சேர்ந்தவங்க இமாம் ரெண்டு சலாமும் கொடுத்து முடிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு கொடுத்து முடித்த பின்னாடி தான் அவங்க எந்திரிக்கணும் அப்படின்றாங்க. அப்படி செய்வது சுன்னத்து. அல்ஹம்துலில்லாஹ் 43 பாயிண்ட்டுகளையும் இந்த சுனனு ஸலா, தொழுகையில் இருக்கக்கூடிய சுன்னத்துகள் அப்படின்றத பார்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே முஸ்தஹப்பாத்து ஸலாஹ், தொழுகையில் இருக்கக்கூடிய முஸ்தஹப்புகள் என்ன என்ன, விரும்பத்தக்க செயல்கள் என்ன என்ன என்பது குறித்து அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.